ரெண்டு பேருமே அழுதுட்டே
நீ சொல்ற உன் காதலிச்ச பொண்ணு இல்லை சொல்லணும் அப்பங்கிட்ட.
அவ சொன்னாலாம் மேம் ஒரு டைம் அப்பா கிட்ட. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடிச்சிட்டாங்க.
அவங்க அப்படி
சொல்றது. அம்மா சொல்றது இது பேசாத
அவ சொல்லல, எனக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை, அவன் யாருன்னே தெரியலன்னு தான் சொல்றான்.
அப்படிதாம்மா சொன்னேன், அப்படிதான் சொன்னேன்.
அப்படிதாம்மா சொன்னான். இவன் உங்ககிட்டயும் சொன்னான், எங்ககிட்டயும் அப்படிதான் சொன்னான்.
இவன் யாரு?
இவனை
எனக்கு இவனுக்கு யாரு? இவனுக்கு எனக்கு என்ன ஆகுது? இவன் யாரு? நீ யாரு?
பேசாத, பக்கத்துல பேசாதீங்க.
நான் பேசல, நான் பேசவே இல்லை, நான் பேசவே இல்லை.
நீங்க சொன்ன மாதிரி அவனை அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்கம்மா.
அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்கம்மா.
நீங்க சொன்ன மாதிரி அவனை அடிச்சு ஊடு தேடி வந்து அடிச்சு இவனை போய் மாட்டிக்கிட்டான்.
இப்ப மறுபடியும் ரெண்டு மூணு நாளா வந்து வீட்டு பக்கம் வந்துட்டு இருக்காங்கம்மா. எதுக்குன்னு தெரியலம்மா, எனக்கு பயமா இருக்குமா, அதுதான் வந்திருக்கேம்மா.
பேச்சுவார்த்தை போகுதுன்னு அவங்க தொலைபேசியில பார்த்துட்டாங்க, அதனால மீண்டும் பிரச்சனை வரப்போகுது. இவனை நீ எப்படி வச்சிருக்கிறியோ இல்லை ஊரை விட்டு ஊர் அனுப்ப போறியோ எனக்கு ஒண்ணுமே புரியலடி அம்மா. தலையில தண்ணள்ளி போவான் தான்,
நீ தான் காப்பாத்தி எனக்கு கொடுக்கணும். என் ஒரே பையன்மா, சரி சரியில்லம்மா, அந்த பையன் கூட போக வேண்டாம்னு அந்த பையன் கூடயே தான் போறேம்மா.
இதே இருக்கு.
தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டான், நல்ல வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டான். இது என்ன நிலைமைக்கு ஆகுன்னு தெரியல. அந்த பொண்ணை நம்பி வரமா இருந்தா அந்த பொண்ணு வந்திருக்கணும், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இருக்கணும். அவங்க அப்பா என்ன சொல்றோ அந்த பொண்ணு அதை தான் கேட்கும்.
ஆமாம்மா, அதுதான் கேட்கும்.
கேக்குறாங்க.
வேணான்னு சொன்னா வேணான்னு தான் சொல்லும்.
ஆமாம்மா, அப்படிதான் அப்படிதான் சொல்றாங்க.
ஆமா ஆமா,
வேணான்னு தான் சொல்லிட்டு அவங்க முன்னாடி. ஆனா இவங்க ஒரு நாலு நாள் பேச நாலு நாள் பேசாத இருந்தாங்க.
இவன் முடிவு கேட்டுக்க இதுக்கு மேல, இவன் முடிவை கேட்டுக்க இதுக்கு மேல செருப்பு போட்டுட்டு உள்ள வராங்கடா.
என்கிட்ட கேளுங்க, கேளுங்க. அண்ணா அண்ணா, தயவு செருப்பு வெளியே விடுங்கண்ணா.
நீங்களே சொல்லுங்கம்மா.
மா நீங்க சொல்லுங்கம்மா.
அவனை
போட்டு வந்துருக்கீங்க.
யார் நாங்க ரெண்டு பேரும் எதுவுமே கேட்க மாட்டேங்கம்மா.
அவன் நம்ம பேச்சு எதுவுமே சோறு திங்கறதில்ல, வீட்டுல எந்த பேச்சும் கேட்கறதில்ல.
வீட்டுல சாப்பிடுறது இல்லைங்கம்மா.
மூணு நாளா ஒரே சண்டை, மூணு நாளா சண்டை, எந்த பேச்சுமே கேட்கறது இல்ல.
எங்களை கெட்ட வார்த்தையிலே பேசுறாங்கம்மா. என்னையும் மதிக்கிறது இல்லை, அவங்க அப்பாவையும் மதிக்கிறது இல்லை. வீட்டுல இவனால ரொம்ப கஷ்டமா, ரெண்டு பேத்துக்குமே உடம்பு சரியில்லைங்கம்மா.
அது சொன்னா அவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்.
புரிஞ்சுக்க மாட்டேன்றாம்மா.
அவ பேசல, சரி நானும் விட்டுறேன்னு விட்டுன்னு சொன்னான். அப்புறம் மறுபடியும் பேச
இப்ப காலையில வரைக்குமே நான் பேசலன்னு தான் சொல்றேம்மா. நான் பேசவே இல்லை.
நீ நல்ல பிள்ளைங்க பேச
அவளும் பேசாமலாம் இல்ல, இவனும் பேசாமலாம் இல்ல, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கேட்டுக்கோ.
பேசிட்டு தான் இருக்கீங்களா?
ஆமாவா? ஆமா.
பேசிட்டு தான் இருக்காங்க.
நீ தான் திருத்தி கொடுக்கணும், நீ தான் திருத்தி கொடுக்கணும்.
திருத்தி கொடுங்கம்மா. சேர்க்க சரியில்லைம்மா. அந்த பையன் கூட இந்த பையன் கூட சேராத வரைக்கும் நீங்க பாத்துக்கோங்க.
உன் முடிவு என்ன?
அக்கா, தயவு செஞ்சு பக்கத்துல பேசாதீங்கக்கா.
உன் முடிவு என்ன?
வெயிட் பண்ணி
நான் அவங்கள யாரையும் கேட்கல. உன் முடிவு என்ன?
அவள் விட மாட்டேன்னு சொன்னாங்க.
ஆ, யாரு அந்த பொண்ணு விட மாட்டேன்னு சொன்னா அப்ப அப்பா கிட்ட சொல்ல சொல்லு, அப்பங்கிட்ட சொல்ல சொல்லு.
விட மாட்டேன்னு சொன்னாங்க அந்த பொண்ணு என்கிட்ட.
நான் விட மாட்டேன்னு அப்பங்கிட்ட சொல்ல சொல்லு.
அவங்க வந்து உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு தான் பேசுறாங்க. அவ தப்பிக்கிறதுக்கு தான் பாக்குறான் அந்த நேரத்துல.
இந்த மூணு நாளா வீட்டு பக்கம் வந்துட்டே இருக்காருமா, எனக்கு பயமா இருக்குமா.
சரி, நான் சொல்றத ஒண்ணு கேட்குறியா?
சொல்லுங்கம்மா.
இது வரைக்கும் இப்ப இப்ப இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் அவ பேசுனது ஆதாயம் ஏதாவது இருக்குதா?
ரெக்கார்ட் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
நீ வச்சிருக்கியாடா?
இருக்குதா? ஆ,
சத்தமா பேச.
சேட் சேட் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க.
அவ இப்ப பேசுனது ஏதாவது ஆதாயம் வச்சிருக்கியா?
ரெக்கார்டு போட்டு வச்சுக்கலாம்.
ரெக்கார்டு இருக்கா?
அது இருந்தா இவங்க அப்பா கிட்ட காமி. முதல்ல நீ காமி, உன் பொண்ணு என்ன தேடி பேசுறான்.
ரெக்கார்டு அவங்க பேசணும்.